ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு ப்ளஸ் டூ மாணவி கொல்லப்பட்டார். அந்த கொலையாளிக்கு எப்போ கைகால் உடையுமோ அல்லது குண்டடிப்படுவாரோ நமக்கு தெரியாது. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், காவல்துறைக்கு தான் தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் காவலர் குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கொலை நடந்துச்சு. அந்த கொலையாளிகளுக்கு கை கால்கள் உடைப்பு ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு மாணவியை மூன்று பேர் சீரழித்தனர். அந்த சீரழிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. ஆனால் நம்ம எல்லாம் நல்லா யோசனை பண்ணி பார்க்குறோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மகளிர் வருவாய்த்துறை அதிகாரின்னு நினைக்கிறேன், லஞ்சம் பெற்று அது பயங்கரமாக சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருந்துச்சு. ஏன் அந்த சகோதரிக்கு கை கால்கள் உடையல? அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இல்லை போன மாதம்னு நினைக்கிறேன், ஒரு ஆந்திர மாநிலத்து மாணவியை ரெண்டு போலீஸ்காரங்க சீரழிச்சாங்கல்ல, ஏன் அந்த போலீஸ்காரங்களுக்கு கை கால் உடையல அல்லது குண்டடிப்பு ஏற்படலை? ஏன் அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகள் இல்லையா? அப்போ இது வந்து நீதிமன்றங்களுக்கு விடக்கூடிய சவால், நீதிமன்றங்களுக்கு விடப்பட்ட சவால். நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட, நான் அதனால தான் இன்றைக்கி பேச வந்தேன். நிறைய பேர் சொல்கிறாங்க போலீஸ்காரங்களை வேலை அதிகம், மன அழுத்தம் அதிகம், அதனால தான் அவங்களால வந்து பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு காவல் நிலையம், அதிலிருந்து ஒரு செக்டர்ஸ் நிறைய இருக்குது. Station duty police, station duty police வேற, பீட் டியூட்டி போலீஸ் வேற, செக் போஸ்ட் டியூட்டி போலீஸ் வேற, டிராஃபிக் டியூட்டி போலீஸ் வேற, இல்லைங்களா? பிக்கெட்டிங் பாயிண்ட் டியூட்டி போலீஸ் வேற, ஹைவே பட்ரோல் டியூட்டி போலீஸ் வேற. இப்படி இந்த ஸ்டேஷன் டியூட்டியிலிருந்தே இப்படி போகிறாங்க அவங்க. ஆகையினால அவங்க யாரும் twenty four by seven into முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் வேலை பார்ப்பதில்லை. அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து எந்த இடத்துலையுமே அவர்களை நாம் வந்து பெரிதாக மதிப்பிட தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் பெருசாகி அது அவர்களது தரத்தை பாதித்தால் குற்றவாளிகளுக்கு, கொலையாளிகளுக்கு கைகால்கள் உடையும், இல்லையில் குண்டடிப்படும். அதுதான் இந்த நிலைமையில் இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் அவ்வளோதான் போலீஸ் என்ன இல்லையா? அதெல்லாம் இருப்பாங்க. ஏஆர் இருக்கிறாங்க, எஸ்பி டீம் இருக்கிறாங்க, விஜிலன்ஸ் இருக்கிறாங்க, உளவுத்துறை இருக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை.
ஆகையினால தமிழக காவல்துறை தன்னுடைய கடமைகளை மறந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கஞ்சா பொருளுது, அவங்க கண்டுக்கிறதே இல்லை. இதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய Change Challenge டென் சேனல் வன்மையாக கண்டிக்கிறது. தம்பி விஜய் அவர்கள் ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பேசுவார் என்றால் நிச்சயமாக தமிழக மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை.